D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். தேசிய ஒருமைப்பாட்டு தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு நம்ம கூட சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம கூட கலந்துரையாடுறதுக்கு டாக்டர் நிரஞ்சன் அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
So first of all Sardar Vallabhbhai Patel அவர்களுடைய அந்த ரோல் எப்படி இருந்தது, அதை எப்படி அவர் வந்து கொண்டு போனார், அதுவும் ரொம்ப ஷார்ட் டைம்லேயே இந்த நாடுகள் எல்லாருமே அவரை ஒன்று சேர்த்தது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இது பின்னாடி இருந்த அந்த ஐடியாலஜி அண்ட் அந்த விஷயங்கள்லாம் அவர் எப்படி தனியாக பண்ணாருன்றதை பற்றி சொல்லுங்கள்.
சர்தார் வல்லபாய் பட்டேல் எப்படிப்பட்ட ஒரு நபர் என்று நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எடுத்த காரியத்தில் முடிக்காமல் ஓயமாட்டார்.
ம்
அதற்கு அவர் வெள்ளையர்களை எதிர்த்த விதமாகட்டும், சுதந்திர போராட்டத்தில் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகளாகட்டும், அதன் பிற்பாடு இந்தியாவின் துணை பிரதமராகவும் முதல் உள்துறை மந்திரியாகவும் அவர் செயல்பட்ட விதமாகட்டும், இதை எல்லாத்தையும் நம்ம கருத்தில் கொண்டு அவரை பற்றி ஒரு சிறிய ஒரு ஆய்வு மாதிரி நம்ம பார்த்தோம்னா, அவர் இந்தியாவுக்கு ஆற்றிய பங்களிப்பு, அதாவது இந்த நாடு இந்த நாடாக உருவாவதற்கு அவர் அவர் செய்த தியாகமும் அவரின் பங்களிப்பும் பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலையும் மற்ற தலைவர்களோட, அன்றைய தலைவர்களோட குறைந்ததாக நம்ம மதிப்பிட முடியாது.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் நான் பாரத் ரத்னா பட்டேல் அவர்களை பார்ப்பது நவீன இந்தியாவின் சிற்பியின் மற்ற தலைவர்களை சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்று நாம் பார்க்கும் இந்தியாவின் சிற்பி என்று யார் என்று கேட்டால் அது சர்தார் வல்லபாய் பட்டேல்.
ம்
எப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ம்
ஒரு நாட்டை யார் இணைக்கிறார்களோ, பல்வேறு பகுதிகளாக துண்டு துண்டுகளாக இருந்த ஒரு நாடு, குறிப்பாக சொல்லணும்னா வெள்ளை வெள்ளையர்கள் நமக்கு சுதந்திரம் கொடுத்து விட்டு செல்லும்போது மூன்று வெவ்வேறு நாடுகளாக, அதாவது பகுதிகளாக விட்டு சென்றார்கள்.
கரெக்ட். ம்
ஒன்று பாகிஸ்தான், அது கிழக்கிலும் மேற்கிலும் இருந்தது.
ஆமாம்.
அதை தவிர்த்து இந்தியாவில் இருந்த சமஸ்தானங்கள் ஐநூற்றுக்கு ஐநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள், பிளஸ் வெள்ளையர்கள் கட்டுப்பாட்டில் நேரடியாக இருந்த பகுதிகள்.
ம் ம்
உதாரணத்துக்கு யூபி யுனைடெட் ப்ராவின்சஸ்ன்னு சொல்லுவாங்க, சிபி சென்ட்ரல் ப்ராவின்சஸ் இன்று இருக்கிற Madhya Pradesh, Bombay presidency, Calcutta presidency, Madras presidency, இதெல்லாம் அப்படியே வந்து நம்மக்கிட்ட அதுதான் வெள்ளையர்கள் விட்டு சென்ற பகுதி.
ம் ம்
மற்ற இருந்த ஐநூத்தி அறுபது சமஸ்தானங்களும் விடுதலையாகப்பட்டன.
ஓகே.
அவர்கள் தனி நாடாக உருவாகின. இந்தியாவுக்குள்ளேயே ஒவ்வொரு சமஸ்தானமும் ஒவ்வொரு நாடு.
ம்
அதற்கு முன்வரை அவர்களின் கம்யூனிகேஷன், அதாவது தொடர்பு, போஸ்டல் ரேடியோ கம்யூனிகேஷனும் டெலிகிராஃபிக் கம்யூனிகேஷன், அதாவது டெலிகிராம் அனுப்புறது, போஸ்டல் சர்வீஸு, ஃபோன் சர்வீஸ், இதெல்லாம் கட்டுப்படுத்திட்டு இருந்தது யாருன்னா வெள்ளையர்கள்.
கரெக்ட். ம் ஓகே. ம். ம்.
கம்யூனிகேஷன், ஃபாரின் பாலிசியை கட்டுப்படுத்திட்டு இருந்தது வெள்ளையர்கள், பாதுகாப்பை கட்டுப்படுத்திட்டு இருந்தது வெள்ளையர்கள்.
ம்.
அதை எல்லாத்தையும் வந்து அவங்க நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பேருக்கும் பவரை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ!
அப்போ என்ன ஆகும்? ஸோ இந்தியா என்பது ஆல்ரெடி துண்டாடப்பட்டுள்ளது பாகிஸ்தான் என்ற பேரில்.
ஆமா.
இந்தியாவுக்குள்ளேயே ஐநூத்தி இருபத்தி அறுபத்தி ரெண்டு சிறிய சிறிய நாடுகள் உருவாக்கப்பட்டுள்ளது.
ம்.
இந்த ஐநூத்தி அறுப அறுபத்தி ரெண்டு நாடுகளையும் ஒன்று சேர்ப்பது எப்படி?
கரெக்ட்.
அதை ஒன்று சேர்த்து காட்டியவர் திரு பட்டேல் அவர்கள். அதற்கு அவர் எடுத்துக்கொண்ட காலம் அது முக்கியமானது.
ம். கரெக்ட்.
ஏன்னா அவரை பிஸ்மார்க் ஆஃப் இந்தியான்றாங்க, அதுவே ஒரு அபத்தம். ஏன்னா பிஸ்மார்க் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொன்னு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது வரை ஒன்பது ஆண்டுகள் அவர் போராடி, இன்னும் சொல்ல போனால் அறுபத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தொன்னு எழுபதுன்னு நினைக்கிறேன், ஒன்பது ஆண்டுகள் வரையும் போராடி அவர் வந்து ஜெர்மனியை ஒன்னாக்கினார்.
ம்.
அதுவும் போர்கள் மூலம், பல்வேறு போர்கள் மூலம்.
கரெக்ட். ம். ம்.
அதே கரிபால்டி இத்தாலியை ஒன்று சேர்த்தவர் பன்னெண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார், ஐம்பத்தி ஒன்பது முதல் கிட்டத்தட்ட எழுபத்தொன்னு வரை.
ம்.
அவரும் போர்கள் மூலம்தான். ஆனால் சர்தார் பட்டேல் ஒரு நவீன சாணக்கியர்.
ம். ம்.
அவர் அணுகிய முறை, அவர் கையில் எடுத்த முறை எப்படி நம் இன்னொரு நாட்டை அணுக வேண்டும், சாம தான பேத தண்டம், சொல்லி புரிய வைப்பவர்களுக்கு சொல்லி புரிய வைத்தார், அரவணைத்தார்.
ம். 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 ஓகே.
சில பேருக்கு நாங்கள் இதை விடுகிறோமே, எங்களுக்கு என்ன பதிலுக்கு கிடைக்கப் போகிறது என்று கேட்பவர்களுக்கு பிரீவி பர்சஸ் என்று பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை ஏற்றி அவர்களுக்கு ஒரு ஒரு தொகையானது அவர்கள் அந்த நாட்டை விட்டு கொடுப்பதற்கு வருடாந்திரம் ஒரு தொகை அவர்களுக்கு அரசாங்கம் வழங்கும் என்ற ஒரு உத்தரவாதத்தை வழங்கினார். பட்டேல் அளித்த உத்தரவாதம் இது.
ம்.
ஸோ சாமம் பேசி தீர்த்துக்கிறது, தானம் தானமும் கொடுத்தார், பணத்தையும் கொடுத்தார்.
ம். ம்.
பேதம் பேசி ஒத்துக்காத நாடுகளை, அதாவது சமஸ்தானங்களை அச்சுறுத்தல் மூலம்
ம். ம்.
அவர்கள் உள்நாட்டு பிரிவினையை, ஒவ்வொரு சமஸ்தானத்திலும் ஏதோ ஒரு பிரிவினையை இருக்கும், அதை தூண்டும் விதத்தில் அதை குறிவைத்து அவர் இதை நீ செய்யவில்லை என்றால் உன் ஆட்சி பறிபோகும், நீயாக இணைத்து கொண்டால் மரியாதையாக இருப்பாய், அதாவது உனக்கு மரியாதையாவது மிஞ்சும், இல்லை என்றால் உனக்கு வர வழி இல்லை என்று அந்த அந்த அப்ரோச் ஃபாலோ பண்ணார்.
கண்டிப்பா. ம். மிரட்டி வேல வாங்குற மாதிரி. ம். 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 ஓகே.
பேதம் ஆர்கியூ பண்ணி, இந்த மூணுத்துக்கும் ஒத்து வராதவங்களை உதைத்தே பிடுங்கினார்.
ம். ம். ஓகே. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு சார். பட் அவர் தனியாக தான் இது பண்ணாரா, இல்லை அவருக்கு சப்போர்ட்டிவ் சிஸ்டம்னு யாராவது ஒருத்தர் கூட இருந்திருக்காங்களா?
இருந்தாங்க.
ம்.
அவரோட காரியதர்சி, அதாவது செக்ரட்டரி, இந்தியாவின் முதல் ஹோம் செக்ரட்டரி என்ற உள்துறை செயலாளர் திரு வி பி மேனன் அவர்கள் Is a legend.
ம். ஓகே.
அவர் எழுதின புக் ஒன்று இருக்கு, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் டு இந்தியான்னு சொல்லிட்டு.
ம்.
அதை படித்தோம்னா அவர் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு சமஸ்தானத்துக்கு அவர் என்ன அணுகுமுறையை அவர் செயல்படுத்தினார், எப்படி அணுகினார் என்பது விரிவாக அவர் எழுதியுள்ளார்.
ம்.
அதில் வெள்ளையர்கள் எப்படியெல்லாம் குழப்பத்தை உண்டாக்க முயற்சித்தனர், எப்படியெல்லாம் பிரச்சனைகளை ஏற்படுத்த முயற்சித்தனர், அதையும் மீறி நாற்பதே மாதங்களில் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அவர் இந்தியாவின் உள்துறை மந்திரியாகவும் துணை பிரதமராகவும் பதவியேற்கிறார்.
ம். ம். ம்.
டிசம்பர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அவர் இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் செல்கிறார்.
ஆமாம்.
கரெக்டாக நாற்பதா நாற்பதே மாதம், அதாவது மூன்று வருடம் நான்கு மாதங்கள் அவர் இந்தியாவின் உள்துறை மந்திரியாகவும் துணை பிரதமராகவும் செயல்பட்ட காலம்.
ம். ம்.
அந்த காலகட்டத்தில் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை ஒன்றிணைத்துள்ளார்.
ம்.
ஜெர்மனியோட பல மடங்கு பெரியது இந்தியா, இத்தாலியோட பல மடங்கு பெரியது இந்தியா.
கரெக்ட்.
பூகோள ரீதியிலும் கலாச்சார ரீதியிலும் மொழி ரீதி மொழி மொழிகள் பேசும் இதிலும் அந்த விதத்திலும் மாறுபட்ட ஒரு நிலப்பரப்பு இந்தியா.
ம்.
உதாரணத்துக்கு ஜானாகுட், அங்கே குஜராத்தி மொழி பேசுவார்கள்.
ம்.
ஹைதராபாத் தெலுங்கு உருது பேசுவார்கள். இதே திருவானங்கூர் சமஸ்தானம், அங்கே மலையாளம் பேசுவார்கள். இங்கே தமிழ்நாட்டில் இருந்த ராமநாதபுரமும் புதுக்கோட்டையும் தமிழ் பேசுபவர்கள்.
ம்.
இது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மா மாநில இன்று மாநிலங்கள், அன்று இந்தியாவுக்குள் இருந்த பகுதிகளில் மைசூர்ல கன்னடம்.
கரெக்ட். ஆமாம்.
ஒவ்வொரு ஆட்சியாளர்களுக்கும் ஒவ்வொரு வழிமுறையும் அவர்கள் அவர்களின் கலாச்சாரத்தை எந்த விதத்திலும் குறைத்து மதிப்பிடாமல் நாட்டை எப்படி ஒன்றாக்குவது என்பதற்கு அவர் ஒரு உதாரணம், முன்னுதாரணம்.
ம். கரெக்ட்.
நான் சில உதாரணங்களை இங்க நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
ம்.
திருவான்கூர் சமஸ்தானம் வந்து முதல்ல இந்தியாவுக்குள்ள இணையறதுக்கு அவங்க விருப்பம் தெரிவிக்கல.
சரி.
ஏன்னா அவங்க கிட்ட மோனோசைட் அப்படின்னு சொல்லிட்டு மினரல் அப்படின்னுவாங்க பார்த்தீங்களா, கனிம வளம் ஒன்று இருந்தது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அது வந்து அணு அணு ஆயுதங்களுக்கும் அதுக்கும் உபயோகிக்கக்கூடிய ஒரு பொருள்.
ம்.
அந்த மோனோசைட் வந்து அதிகம் அந்த கேரள மண் மணல்களில், குறிப்பிட்டு கடல் பரப்பில் அது இருந்ததால அவங்க என்ன நினைச்சாங்க, அவங்களோட திவானும் அன்று இருந்த ராஜா சித்திரை திருநாள், அவங்க ரெண்டு பேரும் நினைத்தது, நாங்கள் நம்ம தனியாகவே இருந்தாலே நம்ம இருக்க முடியும், இதற்கு இந்தியாவோட இணைய வேண்டிய தேவை என்னன்னு சொல்லிட்டு.
ம். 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 ஓகே.
அந்த காலகட்டத்தில் ஒரு சுச்சுவேஷன் வரும்போது யாரோ ஒரு அடையாளம் தெரியாத நபர் சி சி பி ராமசாமி ஐயரை பார்த்து சுட்டார்.
ஆனால் சி பி ராமசாமி ஐயர் மீது குண்டு தொலைக்கவில்லை. அந்த குண்டு அது வேண்டுமென்று நடந்ததா தற்செயலாக நடந்ததா? நடந்தது.
ஓ.
அதனால் அடுத்த ஏழு நாட்களுக்குள் திருவான்கூர் சமஸ்தானம் இந்தியாவோடு இணைந்தது.
ஓகே.
மன்னருக்கு அந்த ஒரு பயம் என்பது ஏற்பட்டது.
ம்.
மக்களிடையே ஒரு அதிருப்தி ஏற்பட்டது.
ம். ம்.
திவானே பின்வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். உயிருக்கே பயம், அந்த உயிர் பயம் என்பது வந்துவிட்டது.
ம்.
அதனால் அப்படி திருவான்கூரை இணைத்தார். இதே ஜோத்பூர் ராஜஸ்தான்ல அவங்களுக்கு வந்து கண்டிகுவஸ் ரீஜனா வந்து பாகிஸ்தானிடம்தான் அவர்களின் அதாவது ரோடு வசதி எல்லாமே வந்து பாகிஸ்தானோட ஒட்டி தான் இருந்தது.
ம். ம்.
இன்று ஜெய்சல்மேர் அந்த ரீஜன் எல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஜோத் பாகிஸ்தானை ஒட்டி இருந்தது.
ம். ஆமாம்.
அவ அன்றிருந்த ராஜா என்ன நினைத்தார், நாம் வந்து ஏன் பாகிஸ்தானில் சேர், இன்ஃபேக்ட் ஜின்னா அவர்கள் ஒரு பெரிய வெள்ளை காகிதத்தில் நீ என்ன வேண்டும் என்றாலும் கேட்டாலும் அதற்கு நான் ஒப்புதல் அளிக்கிறேன் என்று வெள்ளை காகிதத்தில் கையெழுத்திட்டு கை ஜோத்பூர் மகாராஜாவிடம் கொடுத்தார்.
ம்.
அப்படி இருந்தும் நாளை உனக்கு பிரச்சனை ஏற்பட்டால் உனக்கு தேவையான ஆயுதங்களை நாங்கள் கொடுக்கிறோம், ஆள் ஆள் பலத்தை நாங்கள், இராணுவத்தை நாங்கள் கொடுக்கிறோம், உனக்கு தேவை, ஜோத்பூர் பாலைவனம் சூழ்ந்த பகுதி, அங்கே வந்து உணவு பஞ்சம் இருக்கு, உனக்கு தேவையான உணவு இந்தியா வழங்கும், நீ உன்னோட மக்களை இணைத்தால், உன் பிரதேசத்தை இணைத்தால் என்று உத்தரவாதம் அளித்து பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமாக அந்த ஜோத்பூரை இந்தியாவுக்குள் சேர்த்து கொண்டார்.
ஆமாம். கரெக்ட். ஓகே. ம்.
இதே ஹைதராபாத் நிசாம் நிசாம் வந்து அங்க பாத்தீங்கன்னா மன்னர் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர், பெரும்பாலுமான மக்கள்கள் இந்து சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
அங்கே இருக்கும் நிசாமின் போக்கு வந்து ஒரு தாந்தோனித்தனமான ஒரு போக்கை கடைபிடித்தார் அன்றிருந்த நிசாம்.
ம்.
இன்ஃபேக்ட் அவர் வந்து இந்தியாவுக்குள்ளே இந்திய நிலப்பரப்பிலே மத்திய பகுதியிலே ஒரு பாகிஸ்தானை அமைக்க வேண்டும் என்பது அவரின் கனவாக இருந்தது.
ம்.
பாகிஸ்தானோடு இணைவேன் என்று சொன்னார். அன்று ஸ்டாண்ட்ஸ்டில் அக்ரிமெண்ட், அதாவது பாகிஸ்தானுடனும் இணைய மாட்டோம் இந்தியாவோடு இணைய மாட்டோம் என்ற ஒரு உடன்படிக்கையை எல்லா எல்லா அரசர்களும் போட்டிருந்தார்கள். அதில் நிசாமும் ஒருத்தர்.
ம்.
ஆனால் அதை அத்துமீறி அவர் பாகிஸ்தானோடு இணைவேன் என்று சொன்னபோது அப்பொழுது ரசாக்கார் என்று அவரின் கூலிப்படையை கட்டவிழ்த்து விட்டார்.
ம்.
அவர்கள் மிகப்பெரிய அளவில் அன்றிருந்த அந்த ஹைதராபாத் நிசாமின் பகுதிகளில் இருந்த இந்துக்கள் மீது வெறியாட்டம், இனப்படுகொலையில் ஈடுபட்டனர்.
ம்.
அந்த இனப்படுகொலையை கட்டுப்படுத்துவதற்கு நாம் படையெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது அப்பொழுது ஒரு சர்ச்சை எழுந்தது. ஹைதராபாத் ஒரு தனி நாடு, இந்தியா ஒரு நாடு.
ஆமாம்.
ஒரு நாடு இன்னொரு நாடு மீது படையெடுத்தால் அது போருக்கு நிகர்.
ம்.
கரெக்டுங்களா?
ஆமா.
அப்போ அது யூஎனுக்கு பிரச்சனை போகக்கூடும்.
ம்.
அதனால்தான் அன்றிருந்த ராஜாஜி அவர்களும் அவர் அவரின் அறிவுரையும் பட்டேலின் சிந்தனை மூலமும் பிறந்ததுதான் போலீஸ் ஆக்ஷன். அதாவது ஒரு கலவரத்தை கட்டுப்படுத்துவதற்காக நாங்கள் இராணுவத்தை அனுப்புகிறோம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல கலவரம் மூண்டுதுன்னா போலீஸால கட்டுப்படுத்த முடியலன்னா இராணுவத்தை கூப்பிடுவாங்க.
ம். கண்டிப்பா. ஆமா.
நடக்குமா?
ஆமா.
அப்போ அதே போல்தான் ஹைதராபாத்தில் தான் முதலில் இராணுவம் கூப்பிடப்பட்டது.
ஓகே.
நாலு தரப்பில் இருந்தும் ஹைதராபாத் சூழப்பட்டு எல் எல் இத்ரோஸ் ஈஜிப்டு ஈஜிப்டை சேர்ந்த ஒரு இராணுவ தளபதி ஹைதராபாத்துக்கு இராணுவ தளபதியாக இருந்தார்.
ம். ம். ம்.
அவர் சரணடைந்தார். ஹைதராபாத் இராணுவம் சரணடைந்தது. அதன் பிற்பாடு நிசாமை பேகம்பேட், இன்றும் இருக்கிறது அந்த ஏர்போர்ட், பேகம்பேட் ஏர்போர்ட்டுக்கு பட்டேல் அவர்கள் தரையிறங்கும் போது, அவர் விமானம் தரையிறங்கும் முன் நிசாம் அங்கே வந்து நிற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அதை அவரை நிறு நிற்க வைத்து இவர் இறங்கும் போது அவர் அவர் அவருக்கு வணக்கம் செலுத்தும் விதமாக ஒரு போஸை போட்டோ எடுத்து பிரசுரித்தார் எல்லா பத்திரிகைகளிலும். இது எதற்காக?
ம்.
வாலாட்டினால் வால் ஒட்ட நறுக்கப்படும். இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் இன்று நாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, படம் பார்த்து கதை சொல்லுன்னு சொல்லிட்டு இந்தியாவை எதிர்த்தால் என்ன நடக்கும் என்பதற்கு அடையாளமாக இருக்கட்டும்.
கரெக்ட். ஆமா. அது ஒரு அடையாளம்.
அப்படி இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா இந்த நிசாம், ஹைதராபாத் நிசாம் தலை குனிஞ்சு நிற்கிறதும் இவர் அந்த படிக்கட்டுல இருந்து இறங்குறதும் அந்த போட்டோ இருக்கும் உங்களுக்கு.
ஆமா. ம். ம்.
இதே நீங்க அடுத்த மாகாணம் ஜானாகூட் பார்த்தீங்கன்னா அங்க மஹபத் கான் அவர் வந்து நவாப் வந்து இந்தியாவோடு சேர்வதற்கு ஒற்றுக்கொள்ளவில்லை.
ம்.
அவரின் திவான் யார் என்றால் பிரதம மந்திரி, திவான் இல்லை பிரதம மந்திரி ஷானவாஸ் பூட்டோ, பிற்காலத்தில் பாகிஸ்தானின் பிரதமராக ஜுல்ஃபக்கீர் அலி பூட்டோவின் தந்தை.
ம்.
இவர்கள் வந்து பாகிஸ்தானோடு இணைய வேண்டும் என்று ஒரு எண்ணம் கொண்டனர். ஆனால் அந்த மாகாணத்திலும் இந்து மக்கள் அதிகமாக இருந்ததால் அங்கே கிளர்ச்சியில் மக்களையே கிளர்ச்சியில் ஈடுபடுத்த செய்து முதலில் மஹபத் கான் நாடை விட்டு ஓடி போய்விட்டார்.
ஆ.
திரும்பி ஷானவாஸ் பூட்டோ ஓட நேரிட்டது.
ம். ம். ம்.
அப்பொழுது பொது வாக்கெடுப்பு நடந்தது, பிளபிசைட்.
ஓகே. ஓகே.
அந்த பொது வாக்கெடுப்பில் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்டோர் இந்தியா பக்கம் சேர வேண்டும் என்று அவர்கள் விருப்பத்தை தெரிவித்ததன் மூலம் இந்தியாவோடு அந்த பகுதி இணைந்தது.
ம். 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 ம்.
ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன அணுகுமுறை அவர் யூஸ் பண்ணியிருக்கார் பாருங்க.
ஆமா, ஆமா. அதனால தான் இவ்ளோ கம்மி டைம்ல.
ஒரு டெம்ப்ளேட் இல்லை.
எஸ்.
கடைசியில காஷ்மீருக்கு அவர் வரும்போது நேரு நான் சாதித்து காட்டுகிறேன் என்று அன்றைய பிரதமர் சொல்லிய போது அவர் மவுண்ட் பேட்டனின் பேச்சுகளை கேட்டு அவர் சில விஷயங்கள் செய் முன்னேற்பாடுகள் அவர் எடுத்துக்கொண்டார்.
ம். ம். ம்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை தான் காஷ்மீர் இன்டிகிரேஷன் டே, இந்தியாவோடு இணைந்த நாள்.
ஓகே. கரெக்ட்.
அப்பொழுது திரு சர்தார் பட்டேல் அவர்கள் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி என்னவென்றால், நேருவோடு, இது நான் சொல்லல, இது சாம் மேனக்ஷா, அன்றிருந்த கர்னல் ஜிஎஸ் ஒன் அப்படின்வாங்க,
ம். ம். ம் ம் ம்.
இராணுவ தலைமையகத்தில் உயர் அதிகாரியாக இருந்த ஒரு இந்திய அதிக இராணுவ வீரர் மேனக்ஷா, பிற்காலத்தில் ஃபீல்ட் மார்ஷல் மேனக்ஷா.
ம். ஓகே.
அவர் அப்பொழுது பட்டேலிடம் அவர் பார்த்ததை அவர் சொல்கிறார் ஒரு இன்டர்வியூல. இன்னைக்கு கூட யூடியூப்ல அந்த இன்டர்வியூ அவைலபிள். என்ன நடந்தது என்றால், நேரு ஒன்றரை மணி நேரம் காஷ்மீரை பற்றி, அங்கே இருக்கும் கலாச்சாரத்தை பற்றி, எல்லா விஷயங்களை பற்றியும் அவர் விரிவாக பேசி, அதுக்குள் பாகிஸ்தான் படையெடுத்து பாகிஸ்தானின் கொள்ளைக்கார கும்பல்கள் சூறையாடி கொண்டிருக்கிறது அனந்த்நாக், பாரமுல்லா போன்ற பகுதிகளை, மைனாரிட்டிகளை கொன்று, அதாவது அங்கே இருக்கும் மைனாரிட்டிகள் என்றால் ஹிந்துக்கள்,
ம். ஆ. ஆமாம்.
மன்னர் வந்து ஹிந்து, மக்கள் வந்து பெரும்பாலானோர் இஸ்லாமியர்கள்.
ஆமாம். ம்.
பாகிஸ்தான் படையெடுப்பு நடந்தபோது பெரும்பாலான உயிர் சேதங்கள் நடந்த வண்ணம் இருக்கிறது.
ம் ம்.
ஆனால் மவுண்ட் பேட்டன் இந்த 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 பக்கமும் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் அவர் வந்து விளையாடி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் காஷ்மீர் இந்தியாவோடு இணைவதை ஆங்கிலேய அரசு விரும்பவில்லை.
ம் ம்.
அப்பொழுது இந்த ஒன்றரை மணி நேரம் அன்றிருந்த பிரதமர் நேரு அவர்கள் பேசிய பிற்பாடு கடைசியில் துணை பிரதமர் மற்றும் உள்துறை மந்திரியாக இருந்த பட்டேல் அந்த கேபினட் மீட்டிங்ல அவர் கேட்ட ஒரே கேள்வி, Jawahar, do you want Kashmir or not? உனக்கு காஷ்மீர் தேவையா இல்லையா?
ம்.
அஃப்கோர்ஸ் I want அப்படின்ற அவர் மேஜையை தட்டினார். உடனே இவர் மேனக்ஷா பக்கம் திரும்பி, பிரைம் பிரதமரிடமிருந்து உனக்கு ஒப்புதல் வந்து விட்டது, நீ கிளம்பலாம் அப்படின்னு.
ஓகே.
நான் எங்க சொன்னேன், இப்பதானே சொன்னேன் காஷ்மீர் வேணும்னு சொல்லிட்டு ஒப்புதல் கிடைத்தாச்சு, நீ போ அப்படின்ட்டார். அப் உடனே விரைந்து டகோட்டா பிளேன் மூலம் விபி மேனனும் மேனக்ஷாவும் உடனே சென்று ஹரிசிங்கிடம் அந்த கையெழுத்து வாங்கிய உடனே இங்கிருந்து கொமோன் ரெஜிமெண்ட் படைகள் அங்கே போய் ஸ்ரீநகர் ஏர்பேஸில் தரையிறங்கின.
ம்ஹும்.
ஸ்ரீநகர் ஏர்பேஸ் நம் கையை விட்டு போயிருந்தால் காஷ்மீர் நம் பகுதியாக இருந்திருக்காது. அதற்கு சமயோஜிதமாக பட்டேலின் யோசனையும் பட்டேலின் அந்த துரிதமான செயலும் தான் காரணம்.
கரெக்ட். ஓகே.
ஸோ காஷ்மீர் இணைப்பிலும் அவர் பங்கேற்கிறார்.
ஸோ ஆக்சுவலி இந்த கான்ஸ்டிடியூஷன் ஃப்ரேம் ஒர்க்கில் பட்டேல் அவர்களை ரோல் என்னவா இருந்தது? அந்த ரோல்குள்ளே மட்டும்தான் அவர் ப்ளே பண்ணாரா, இல்லை இதை தாண்டி அவர் நிறைய விஷயங்கள் பண்ணி தான் இந்த விஷயங்கள் எல்லாம் சாதிச்சிருக்காரா?
ஒரு சிம்பிள் இது சொல்றேன், கான்ஸ்டியூஷன் ஃப்ரேம் ஒர்க்ல அவரோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிவில் சர்வீசஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ், இதெல்லாம் எப்படி இன்னும் கண்டினியூ ஆகுது?
ம். ம். ம்.
ஐபின்னு இருந்தது, இந்தியன் போலீஸ், இம்பீரியல் போலீஸ்ன்னு இருந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்தியன் சிவில் சர்வீஸ்ன்னு இருந்தது.
ம். ம்.
எந்த அதிகாரிகள் எந்த ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஆட்சிப்பணி அதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் இவரை ஒரு காலத்தில் கைது செய்தார்களோ அதே அதிகாரிகளை வைத்து இவர் இதெல்லாம் சாதித்து காட்டினார்.
ஓகே.
பழிவாங்கும் படலத்தில் ஈடுபடவில்லை அவர்.
இப்போ நான் அதை தான் கேட்க வந்தேன். இந்த கட்டமைப்போட விஷுவலைசேஷன் அவரது எப்படி இருந்தது? லைக் பழி வாங்கி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி
ஏன்னா இருக்கிறவர்களை அந்த சிஸ்டமை எப்படி அவர்களுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா government will come, government will go, but the officers will continue.
go S S
அரசாங்கங்கள் வரும், அரசாங்கங்கள் போகும், ஆனால் அரசு அதிகாரிகள் தொடர வேண்டும் என்பது அவரின் ஒரு நிலைப்பாடாக இருந்தது.
ஓகே.
அதை நோக்கி தான் அவர் பல விஷயங்களை செய்தார்.
ம் ம்
அதனால்தான் the iron curtain that holds the, அதாவது இந்தியாவை பிணைத்து நிற்கும் அந்த இரும்பு ஒரு ஒரு ஃப்ரேம் ஒர்க் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபவுண்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பியூரோக்ராட்டிக் சர்வீஸ், இந்த civil services, I A S and I P S அப்படின்னாரு.
ம் okay. I P S. ம் ம்
அதை பேர் மாற்றியதும் அவர் காலத்தில் தான், ஐஏஎஸ் ஐ ஐபிஎஸ் என்று.
ஓகே.
அது இல்லாம உளவுத்துறைக்கு எந்த உளவுத்துறை இவர்கள் மீதே உளவு பார்த்ததோ அந்த உளவுத்துறை பலப்படுத்தினார், இன்டெலிஜென்ஸ் பியூரோவை.
ம்
இத்தனை ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை அவர் ஒன்று சேர்க்கும் போது அப்போ அவர் எவ்வளவு உள உளவு சேகரிச்சிருக்கணும், அந்த மன்னர்களை வேவு பார்த்துருக்கணும், அவங்க அவங்க மக்களை பத்தி விஷயங்கள் சேகரிச்சிருக்கணும், அவங்க மக்களின் எண்ணோட்டம் என்னவாக இருக்கிறது என்று சேகரிச்சிருக்கணும்.
கரெக்ட். ம்
இருக்கிற செட்டப் அப்படியே வச்சுக்கிட்டு எப்படி வந்து ஒரு ஆட்சியை நடத்தணும் என்பதற்கு வித்திட்டவர் திரு பட்டேல்.
ஓகே. ஸோ அப்
இன்னைக்கு அவர் காட்டிய வழியில் தான் எல்லா அரசாங்கங்களும் பயணிக்கிறது.
கண்டிப்பாக.
ஸோ அவர் பண்ணிட்டு போன மிகப்பெரிய சர்வீஸ் வந்து administrative reforms plus intelligence reform.
S. Okay. So இத்தனை நாடுகள்லேருந்து ஒருமைப்படுத்தியிருக்காருல்ல சார், ஏதாவது ஒரு நாடுகிட்ட அப்ரோச் பண்ணி நமக்கு வந்து அது பாசிட்டிவாக அமையாமல் இருந் இருந்துச்சா?
நான் சொன்னேன், ஹைதராபாடே சொன்னேனே ஒரு உதாரணமா, அவர்கிட்ட அந்த அவருக்கு இல்லை என்ற சொல் தெரியாத ஒரு நபர் பட்டேல்.
அது ஒன்று. ஆ ஓகே.
அவருக்கு இல்லைன்னு சொன்னவங்கள எப்படி இருக்குன்னு சொல்ல வைக்கணும்ட்டு அவருக்கு நல்லா தெரியும், அதை சொல்லவும் வச்சிருக்காரு.
தெரியும். ம் ம் ம்
அதுக்கு பல்வேறு உதாரணங்கள் நான் ட்ரிவான்கோர் சமஸ்தானத்திலேருந்து, ஜோத்பூர்ல இருந்து, ஜானாகுட்ல இருந்து, காஷ்மீர்ல இருந்து, ஹைதராபாத் முதல் பல்வேறு உதாரணங்கள் நான் உங்களுக்கு கண் முன்னாடி வைத்திருக்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவர் அவர் எடுத்துக்கொண்ட காரியத்தில் அவர் அணுகுமுறைகள் மாறி இருக்கலாமே தவிர்த்து ஒரு அணுகுமுறையாவது இது அவரால் நடத்த முடியவில்லை, அவர் கைவிட்டு விட்டார், அவர் பின்வாங்கி விட்டார், அவர் அவரின் எடுத்துக்கொண்ட முயற்சி வீணாய் போய்விட்டது என்று யாராலும் குறிப்பிட முடியாது.
ஓகே.
இந்த நாட்டை இந்த இன்று பூகோள ரீதியில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, அருணாச்சல் முதல் குஜராத் வரை ஒரு நாடாக, ஒரு நிலப்பரப்பாக நம்மால் பார்க்க முடியுது என்றால் அதற்கு காரணம் திரு பட்டேல் அவர்கள்.
ம்
அதை யாராலையும் மறுக்க முடியாது.
ஓகே
ஏன் லக்ஷ்மதீப்பை காப்பாத்துனது கூட பட்டேல் தான். அது பாகிஸ்தான் வந்து அவங்களோட கப்பலை அமுச்சிட்டாங்க பிடிப்பதற்கு.
ஓகே. ம்
அதுக்குள்ள இந்திய உடனே இவர் அலர்ட் செய்து இந்திய கப்பல் படையை வந்து தயார் நிலையில் வைத்திருந்து இந்திய கொடியை அங்க பறக்க விட்டார்.
வாவ்.
அவர் வந்து ஒரு ஒரு பெரிய ராஜதந்திரி.
ம்.
நம் துரதிருஷ்டம் அவர் மூன்று ஆண்டுகள், இன்னும் சொல்ல போனால் நான் மூ மூன்றரை ஆண்டுகள் தான் அவர் உயிரோடு இருந்தது நம் துரதிருஷ்டம். அவர் ஒரு துணை பிரதமராக வெளியுறவு கொள்கையிலும் அவர் தடம் பதித்துள்ளார்.
ம்.
சைனாவை அவர் ஒரு அச்சுறுத்தலாக பார்த்தார். சைனாவை ஒரு எக்ஸ்பான்ஷனிஸ்ட் பவர், மற்ற பகுதிகளை அவர்கள் கபட நாடகம் போடுவார்கள், அவர்கள் நட்பு என்ற ரீதியில் பேசிக்கொண்டே நம் பகுதிகளில் அத்துமீறி நுழைந்து நம் பகுதிகளை அவர்கள் ஆக்கிரமிக்க பார்ப்பார்கள், டிபேட்டின் மீது அவர்களுக்கு கண் இருக்கிறது, டிபேட்டை அவர்கள் ஆக்கிரமிப்பார்கள் என்று அவர் உயிரோடு இருந்த காலகட்டத்திலேயே நேருவுக்கு கடிதங்கள் எழுதியுள்ளார்.
ம். ஓகே.
அந்த கடிதங்கள் இன்றும் இன்றளவும் நமக்கு கிடைக்கும். ஹிமாலயன் பிளண்டர் என்று ஒரு புக் இருக்கிறது. அதை எடுத்து பார்த்தோம் என்றால் அதில் கிளியராக பட்டேலின் கருத்துகள் என்ன சைனாவை பற்றின்னு நாம் புரிந்து கொள்ள முடியும்.
ம். ம். ஓகே.
பாகிஸ்தானை பற்றி பேசும்போது ஒரு சந்தர்ப்பத்தில் கேக் அவரை கேட்கிறார்கள், இங்கே இருக்கும் முஸ்லிம்களை கூட நாம் அனுப்பிவிட்டால் என்ன, அங்கிருந்து இந்துக்கள் சிக்கு சீக்கியர்கள் எல்லோரும் இங்கே வந்துவிட்ட போது இங்கே இருக்கும் பெரும்பாலான முஸ்லிம்களை நாம் நம்மால் ஏன் அனுப்ப முடியவில்லை என்று ஒரு கேள்வி எழும்போது அவர் சொல்லும் பதில் என்ன தெரியுமா?
ம். ம்.
பாகிஸ்தானின் நிலப்பரப்பு அன்றிருந்து ஈஸ்ட் வெஸ்ட் ரெண்டு பாகிஸ்தான், பிற்காலத்தில் இன்று இருக்கும் பங்களாதேஷ், இந்த ரெண்டு பகுதிகளின் நிலப்பரப்பு இந்தியாவின் நிலப்பரப்பில் பாதி கூட இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கம்மி தான்.
ஸோ அவர்கள் மொத்த பேரையும் அனுப்பிவிட்டால் கூட நம் நிலப்பரப்பை ஒப்பிடும்போது இந்த சமுதாயமானது அகண்டு விரிந்து எல்லா பகுதிகளிலும் இருக்கிறது.
ம்.
கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை, மணிப்பூர்லையும் இருக்காங்க அவங்க இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், குஜராத்லையும் இருக்காங்க.
ஆமாம். ம்.
இவங்க எல்லாரும் எப்படி அனுப்ப போறோம்?
கரெக்ட்.
அது முடியாத விஷயம், அது முடியாது. ஏன்னா இந்தியா பெரிய நாடு.
ம்.
இதை இந்த இவர்களையும் நம் நாட்டின் பகுதியாகவும் இவர்களையும் நம் நாட்டை சேர்ந்தவர்களாகவும் நாம் பாவித்து அவர்களோடு சகோதரத்துடன் தான் இருக்க வேண்டும். That's called unity in diversity.
Yes.
அப்படி அனுப்பியிருந்தால் நமக்கு ஒரு கலாம் கிடைத்திருக்க மாட்டார்.
ம். கண்டிப்பாக.
கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஸோ அந்த ஒரு தொலைநோக்கு பார்வை அவரிடம் இருந்தது.
ம். ம்.
இந்தியாவின் பூகோளத்தை நன்று புரிந்து கொண்டவர், அரசியலை புரிந்து கொண்டவர், வரலாற்றை நன்று புரிந்து கொண்டவர், உலக வல்லரசுகளின் செயல்பாட்டை நல் நன்கு அறிந்தவர்.
ம்.
ஸோ அமெரிக்காவின் கண்ணோட்டம் என்ன, சோவியத் ரஷ்யாவின் கண்ணோட்டம் என்ன, சைனாவின் கண்ணோட்டம் என்ன, இந்தியாவை பொறுத்தளவு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன, குறிப்பிட்டு இந்திய பெருங்கடல் நம் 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 நம்மை சார்ந்து இருக்கிற வரை, நம் கட்டுப்பாட்டில் இருக்கிற வரை இந்தியாவை யாரும் கைப்பற்ற முடியாது. இந்திய பெருங்கடலில் நாம் எப்போ எப்பொழுதும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று அவர் கருதியவர்.
ம்.
கோஸ்டல் செக்யூரிட்டி மேல அன் அன்றே ஸ்ரத்தை காட்டியுள்ளார் அவர்.
ஓகே
ஸோ இதெல்லாம் வந்து அவர் அவர் இருந்த காலகட்டத்தை பாருங்க, அவர் சிந்தனையை பாருங்க, எவ்வளோ பெரிய சிந்தனைகள், எவ்வளோ பெரிய எண்ணங்கள்.
சார், அதே மாதிரி பட்டேல் அவர்களை வந்து இரும்பு மனிதர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லாயிருக்கும்.
இரும்பு மனிதர்னா அவர் உடம்பு இரும்பாலானதோ இல்லை அவர் வந்து அவர் வந்து ஒன்றும் மஸ்தான், அதாவது என்ன சொல்றது, பைல்வானோ இல்லை.
அந்த மாதிரி இல்லை.
அவர் அவரின் மன திருடம், அவர் எடுத்துக்கொண்ட விஷயங்களில் அவர் காட்டிய அந்த ஒரு உத்வேகம்,
ஓகே. ம் ம்
பின்வாங்காத ஒரு முயற்சி, முயற்சி திருவினையாக்கும் அப்படின்வாங்க. அது மாதிரி அவர் எடுத்துக்கொண்ட எந்த விஷயத்திலிருந்தும் பின்வாங்கியதில்லை.
ம் ம்
இதையெல்லாம் தான் அவர் வந்து அவரை இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட வேண்டிய கட்டாயம் ஆயிற்று. இரும்பு எப்படி வந்து வளைக்க முடியாதோ அவர் ஈஸியாக வளைந்து கொடுக்க மாட்டார் யாருக்குமே,
கண்டிப்பாக. ம் ம்
நினைத்த காரியம் நிறைவேறும் வரை.
ஓகே சார், சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு தினம் இது ரெண்டையும் முன்னிட்டு நம்ம கூட டாக்டர் நிரஞ்சன் சார் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதையும் தாண்டி தெரியாத விஷயங்களை பற்றி ரொம்ப அழகாகவே விளக்கினார். உங்கள் நேரத்துக்கும் இந்த தகவல்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.